Hi, hello and welcome to Megala's Home Cooking. இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு கார்டன் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி காட்ட போகிறேன். வெஜிடபிள் கார்டன். இது வந்து எங்களோட கம்யூனிட்டி கார்டன். இப்போது அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஸ்பேசஸ் இல்லை, அந்த மாதிரியானவங்களுக்காக இப்படி கம்யூனிட்டி கார்டன் வந்து நாங்கள் வெஜிடபிள்ஸ் பிளான் பண்ணி அதிலிருந்து இப்போ பெனிஃபிட்ஸ் எடுக்கலாம். ஸோ இதில் நிறைய லேடிஸை இன்வால்வ் பண்ணி நாங்கள் இந்த கார்டனை செய்கிறோம். I am gardening coordinator of Community Matters Toronto. இந்த மின்ட் பிளான்ட்டெல்லாம் வந்து லாஸ்ட் இயர் நாங்கள் பிளான் பண்ணது. இந்த வின்டர்லேயும் சர்வைவ் ஆகி இப்போ திரும்ப வளருது. டைமில் வந்து டூலிப்ஸ் எல்லாம் இதில் வளர்த்து இருக்கிறாங்க இந்த ஹெலன் கார்டனில் உள்ளவங்க. ஸோ இதெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் இந்த சாயிலெல்லாம் அப்படியே winter time very cold. So now we going to clean up everything. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிள்ஸ் அண்ட் சீட்ஸ்லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது சாயிலை வந்து லூஸ் பண்ணுறோம்.
ए भयो दिदी, भिडियो भयो?
பிளான்ட்ஸை முதல்ல நடுறதுக்கு முதல்ல பிளான்ட்ஸை சாயிலெல்லாம் லூஸ் பண்ணிவிட்டு திருப்பி புது சாயில் அதுக்கு ஆட் பண்ணி பிளான்ட்ஸ் எல்லாம் நாங்கள் நட போகிறோம்.
हुँदैछ नि? हुँदैछ। या।
ஸோ இதில் மண் புழுவெல்லாம் இருக்குது, வேர்ம்ஸ். அது வந்து ஹெல்ப் பண்ணும். இதில் இந்த மண்ணை உள்ள கம்போஸ்ட் எல்லாம். So worm is very good for your gardening.
मेरो पनि उड्यो है दिदी, भिडियो भइरहेछ नि।
Did you put the soil, the new one here? I don't know.
இது வந்து top soil triple mix.
Looking great, you guys. So just through here, directly across, there's a pile of compost.
Herbs எல்லாம் வளர்க்க போகிறோம். இதில் ginger, garlic and some parsley, mint இருக்குது. Other side for like beans, zucchini, cucumber அந்த மாதிரியான கொடி வகைகள் வளர்க்க போகிறோம். இதுதான் எங்களோட தோட்டம், கார்டன். இப்போ after 1.5 months, end of மேல நாங்கள் இதெல்லாம் பிளான் பண்ணோம். இப்போ எல்லாம் வளர்ந்து வந்திருக்கு. இந்த இயர் வந்து மழை கூட பெய்தனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் இதெல்லாம் இப்போ க்ரோ ஆகுது. இல்லாட்டி இந்த டைம் இதெல்லாம் நல்லா ஃபுல்லாக எல்லாம் வளர்ந்துருக்கும். இப்போ 1.5 months தான் ஆகுது. பாருங்கள், இதில் புதினா வளர்ந்துருக்குது. இது பீன்ஸ். இந்த இயர் கொஞ்சம் ஸ்லோ, எங்களோட weather is not good. Tomatoes. இது வந்து பட்டாணி, green peas. So after 1.5 month நல்லா வளர்ந்துருக்குது.